Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். தமிழக அரசு வழங்கக்கூடிய இந்த கடன் உதவியை நீங்கள் வாங்கினீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு பத்து லட்ச ரூபா வரைக்கும் திருப்பி செலுத்த தேவையில்லை, மானியமாக கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு வழங்கும் கடன் உதவி பத்து லட்சம் வரை திருப்பி செலுத்த தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த நியூஸில் பார்க்க போகிறோம். படித்த முதல் தலைமுறை தொழில் முனைவோருக்கு மானியத்துடன் கடனுதவி வழங்குகிறது. புதிய தொழில் தொடங்க தகுதியுள்ள முதல் தலைமுறை தொழில் முனைவோர் W W W dot M S M E online dot T N dot G O V dot in என்ற இணையதள முகவரியில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது படித்த முதல் தலைமுறை தொழில் முனைவோராக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் மானியத்துடன் உங்களுக்கு வந்து கடன் உதவி தமிழக அரசு தரப்புலேருந்து வழங்குறாங்க. அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வெப்சைட்டும் கொடுத்துருக்காங்க, M S M E online dot T N dot G O V dot in. இந்த இணையதளம் மூலமாக நம்ம விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, படித்த முதல் தலைமுறை தொழில் முனைவோர்கள் பயன்பெறும் வகையில் தமிழக அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. குறிப்பாக படித்த தொழில் முனைவோருக்கு குறைந்த வட்டி மற்றும் கடனை திருப்பி செலுத்துவதில் கணிசமான மானியமும் வழங்கப்பட்டு வருகிறது. இதற்கு திட்ட மதிப்பீடு சரியான முறையில் தயார் செய்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உற்பத்தி அல்லது சேவை சார்ந்த தொழில் தொடங்குகிறார்கள் என்றால் கொட்டேஷன் உள்பட பல்வேறு விஷயங்களை சரியான முறையில் உருவாக்க வேண்டும். ஜிஎஸ்டி பதிவு செய்த நிறுவனங்கள் மூலம் திட்ட மதிப்பீடு இருப்பது சிறப்பானதாக இருக்கும். அதேபோல் சிபில் ஸ்கோரும் நன்றாக இருந்தால் கடன் கிடைப்பது எளிதாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு முதல் தலைமுறை பட்டதாரியாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில், நீங்கள் தொழில் செய்யணும் அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி உங்களுக்கு வந்து கடனுதவி வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து திட்ட மதிப்பீடு சரியான முறையில் தயார் செய்திருக்க வேண்டும். அதாவது அந்த கோட் ஃபுல்லாகவே நீங்கள் தயார் செஞ்சுருக்கணும் அப்படிங்கிறாங்க. சப்போஸ் நீங்கள் வந்து உற்பத்தி அல்லது சேவை சார்ந்த தொழில் வந்து மேனுஃபேக்சரிங் அல்லது சர்வீஸ் தொழில் தொடங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி கொட்டேஷன் உள்பட பல்வேறு விஷயங்களை சரியான முறையில் உருவாக்கி இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஜிஎஸ்டி பதிவு செய்த நிறுவனங்களாக இருந்ததுன்னா அங்கே வந்து திட்ட மதிப்பீடு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோக நீங்கள் கடன் உதவி வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களோட சிபில் ஸ்கோரும் கம்பல்சரி அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது. இதுக்கு முன்னாடி லோன் வாங்கி கட்டாமல் இருக்கிறீங்க, ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வகையான கடன் உதவியை இப்போ ஒரு மாவட்டத்தில் வந்து வழங்க போகிறாங்க. எந்த மாவட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம். அந்த சிவகங்கை மாவட்ட கலெக்டர் ஆஷா என்ன தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா, படித்த முதல் தலைமுறை தொழில் முனைவோர்கள் பயன்பெறும் வகையில் தமிழக அரசால் செயல்படுத்தப்பட்டு வரும் புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிறுவன மேம்பாட்டு திட்டத்தில் பயன்பெற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கு முப்பத்தி ரெண்டு நபர்களுக்கு மானியத் தொகை மூணு கோடியே பதினோரு லட்சம் என ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புதிய தொழில் முனைவோராக இருக்காங்க, தொழில் நிறுவன மேம்பாட்டு திட்டத்தில் நீங்கள் பயன்பெறணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஒரு வருடத்துக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பத்தி ரெண்டு பேர்த்துக்கு வந்து மூணு கோடியே பதினோரு லட்சம் கொடுக்கறதுக்கு, அதாவது கடன் உதவி கொடுக்கறதுக்காக வந்து தமிழக அரசு சார்பிலேருந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிறுவன மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் உற்பத்தி மற்றும் சேவை தொழில்கள் தொடங்க, அதாவது மேனுஃபேக்சரிங் அண்ட் சர்வீஸ் தொழில் தொடங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் குறைந்தபட்சம் பத்து லட்சம் முதல் அதிகபட்சம் ஐந்து கோடி வரையிலான தொழில் திட்டங்களுக்கு அரசின் மானியத்துடன் கூடிய வங்கி கடன் பெறலாம். இத்திட்டத்தின் மூலம் கடன் உதவி பெற விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிக்கும் நாளில் இருபத்தி ஒரு வயது பூர்த்தி அடைந்தவராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. கல்வித் தகுதி பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, பட்டய படிப்பு, பட்டப்படிப்பு தேர்ச்சி பெற்றிருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பொது பிரிவினர், அதாவது ஜென்ரல் கேட்டகரியாக இருக்கீங்கன்னா நாற்பத்தைந்து வயசுக்கு உள்ளே இருக்கணும் அப்படிங்கிறாங்க. சிறப்பு பிரிவினர், ஆதி திராவிடர், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர், பெண்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னாள் இராணுவத்தினர், திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள், ஸோ இவங்களா இருப்பீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஐம்பத்தைந்து வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் வருமான வரம்பு அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. மூணு ஆண்டுகள் தொடர்ந்து தமிழ்நாட்டில் வசிப்பவராக இருக்கணும். முதல் தலைமுறை தொழில் முனைவோராக இருக்க வேண்டும். அதாவது உங்கள் ஃபேமிலியில் நீங்கள் தான் ஒரு முத முதல்ல தொழில் தொடங்குறீங்க அப்படின்னு இருக்கணுங்கிறாங்க. பொது பிரிவினராக இருந்தால் திட்ட மதிப்பீட்டில் சொந்த முதலீடு பத்து சதவீதமாகவும் மற்றும் சிறப்பு பிரிவினராக இருந்தால் ஐந்து சதவீதமாகவும் இருக்க வேண்டும். அதாவது அவங்க ஒரு ஒரு கோடி ரூபா தராங்க அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி நீங்கள் வந்து சிறப்பு பிரிவினராக இருந்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் வந்து நீங்கள் செலுத்துகிற மாதிரி இருக்கும். அதாவது அந்த இன்புட்டாக நீங்கள் வந்து போடுற மாதிரி இருக்குது அந்த தொழிலுக்கு. சப்போஸ் நீங்கள் வந்து ஜென்ரல் கேட்டகரி பொது பிரிவினராக இருக்கீங்க அப்படின்னா அந்த ஒரு கோடி ரூபாயில் நீங்கள் பத்து சதவீதம், அதாவது பத்து லட்ச ரூபாய் வந்து நீங்கள் முதலீடு செய்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மேலும் இந்த திட்டத்தின் கீழ் தொடங்கப்படும் தொழில்களுக்கு திட்ட மதிப்பீட்டில் இருபத்தைந்து சதவீதம், அதிகபட்சமாக எழுபத்தைந்து சதவீதம் மும்முனை மானியமும், ஆதி திராவிடர், பழங்குடியினர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு கூடுதலாக பத்து சதவீதம், அதாவது அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் மானியமும், வங்கிகள் வழங்கும் கடனுக்கான வட்டி விகிதத்தில் மூணு சதவீதம் வட்டி மானியமும் வழங்கப்படும். இந்த திட்டத்தின் கீழ் பங்குதாரர் நிறுவனங்களும் பயன்பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதாவது இந்த தொழில் தொடங்குறதுக்கு திட்ட மதிப்பீட்டில் இருபத்தைந்து சதவீதம், அதாவது அதிகபட்சமாக எழுபத்தைந்து சதவீதம் வந்து மானியம் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஆதி திராவிடர், பழங்குடியினர், மாற்றுத்திறனாளிகள் இவங்களா இருக்காங்க அப்படின்னா கூடுதலாக வந்து பத்து சதவீதம், அதாவது அதிகபட்சமாக பத்து லட்ச ரூபா வரைக்கும் மானியம் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா புதிய தொழில் தொடங்க தகுதியுள்ள முதல் தலைமுறை தொழில் முனைவோர்கள் அதுக்கான வெப்சைட் கொடுத்துருக்காங்க. நம்ம ஆல்ரெடி சொன்னதா M S M E online dot T N dot G O V dot in slash needs என்ற இணையதள முகவரியில் தங்களது விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து அதன் நகல் மற்றும் சான்றிதழ்களுடன் மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் செயல்படும் மாவட்ட தொழில் மையத்தில் நேரிலேயோ அல்லது தபால் மூலமாகவோ சமர்ப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கூடுதல் விவரங்கள் உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிற பொது மேலாளரை நேரிலோ அல்லது அவங்களோட தொலைபேசி நம்பர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் செல்ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்காங்க. அவங்கள காண்டாக்ட் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுக்கலாம் அப்படிங்கிறாங்க. இது சிவகங்கை மாவட்டத்துக்கு மட்டும் இல்லை, ஸோ தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொழில் முனைவோருக்கான இந்த கடனுதவி வழங்கும் திட்டம் வந்து இருந்துகிட்ருக்கு, எம்எஸ்எம்இ திட்டம். ஸோ அதனால் நீங்கள் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஏஜ் இருபத்தி ஒரு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி நீங்களும் வந்து இந்த தொழில் முனைவோர் திட்டத்தில் அதே மாதிரி தொழில் ஊக்குவிக்கும் திட்டத்தில் வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு தொழில் நீங்கள் வந்து செஞ்சிட்ருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுலேயும் வந்து நீங்கள் கடனுதவி பெறலாம், அதுக்காகவும் கடனுதவி பெறலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பத்து லட்ச ரூபா வரைக்கும் மானியமும் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ அனைத்து தொழில் முனைவோர் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறையை சார்ந்தவர்களுக்கு முக்கிய பயனாகவே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.